இன்னைக்கு ஒரு கேள்வி. ஏசாயா இருபத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஒலிவ மரத்தை உழுக்கும் போதும் திராட்சை பழங்களை அறுத்து தீரும் போதும் பின்பறிப்புக்கு கொஞ்சம் மீந்திருப்பது போல தேசத்துக்குள்ளும் இந்த ஜனங்களின் நடுவிலும் கொஞ்சம் மீந்திருக்கும் என்பதாக ஏசாயா தீர்க்க தரிசனம் சொல்லி எழுதி வைத்திருக்கிறார். இதற்கு ஒத்த வார்த்தையை ஆமோஸ் தீர்க்க தரிசன புத்தகத்தில் நகரத்திலிருந்து புறப்பட்ட ஆயிரம் பேரில் நூறு பேரும் நூறு பேரில் பத்து பேரும் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு மீந்திருப்பார்கள் என்று கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார் என்பதாக எழுதியிருக்கிறது. எந்த அதிகாரத்தில் வாசிக்கிறோம்? வசனம் எது? உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா சொல்லுங்க.